கூப்பிடா டேய்.
எங்க அப்பாவை எங்க அம்மாவை நான் வணங்கின்னு இருக்கிறேன்.
அவங்கள ஒப்பாங்கம்மா.
பின்னாடி என்ன அளவு இருக்கிற?
இருமா இருமா, அவங்கள ஒப்பாங்கம்மா.
டேய்
சொல்றேன் இருமா அவங்கள.
உம்மள உனக்கு ஒண்ணு இல்லையா? அளவு எடுக்கிறீ என்ன?
என்னம்மா அளவு ஏத்தா? ஏய் யோ, என்னடா எத்தனை மீட்டர் இருக்கு?
அம்மா
என்னடா? என்ன, என்ன? வா, என்ன?
இல்ல
டேய் வாடா டேய்.
ஏய், அளவு எத்த?
ஜாட்டிய பத்தல வாய்.
இல்ல, அளவு எத்த?
ஆமா வாய்.
அளவு எத்த?
ஜாட்டிய பத்தலடா.
எத்தனை மீட்டர் இருந்தது?
ஜாட்டிய பத்தல.
டேய் போட்டா போய் நில்றா.
ஜாட்டிய
வா. ஏய், ஏய். ஏய், அடி யாரு அளவு சுத்தியா? கம்முனு இரு.
ஏய்
என்னப்பா ஒரு திட்டு வாட்டல? ஏய், இதே மாதிரி சுத்தாயா?
டேய் போடா போடி.
ஆ, சரி விடுமா. அம்மா.
ஆ விட்டுரு. ஏய் விட்டா நாரிட வேணாமா விடாத.
டேய் போட்டா.
பட பட படாது.
ஏய் கம்முனு மீனி.
ஏன்னா
ஏய் கம்முனு மீனி.
நீங்க இங்க இருக்க வேண்டியது இல்ல,
ஆ
ஏன்
வேற எங்கேயோ இருக்கிறோம்.
தூக்கி போய் மேல மேல வச்சிடுறேன் கம்முனு.
யார் என்னையா?
இந்தா இந்தா.
அம்மா நாங்க வயிறு எங்க எதுனா பேசினா தாங்க மாட்டீங்க. வராதீங்க,
கம்முனு டேய்.
மாட்டிலே வராதீங்க.
ஏண்டா வாய் முத்தி ஏன்டா சூத்த புண்ணாக்கிறீங்க? கம்முனுடா. உன் சூத்து வேணாடா, அந்த சூத்து எடுத்துக்கடா.
போடா.
அவன் பாரு அவன் பாரு.
நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன், திட்டமா வச்சுக்கிறேன்.
அம்மா, இப்போது நீ உலகத்திலே உத்தமையாக நல்லவராக வாழ வேண்டும் என்பது எனது கருத்து.
அப்பா அப்படியா?
பெண்ணின் பெருதக்கை எவ்வளவு கற்பென்ற தீன்மை உண்டாக பெறின்.
ஐயா எனக்கு
பெண்ணாக பிறந்தவள் தன்னையும் காத்து தன்னினும் மேலாக விளங்க வேண்டிய கற்பை காக்க வேண்டுமாம்.
ஆமா
அந்த கற்பை தவறிவிட்டவர் பெண்ணல்ல பேய்க்கு சமம் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
அதை போன்று கன்னிப்பருவம் நீங்கி மங்கைப்பருவம் அடைந்து இருக்காய்.
ஆ
உனக்கு எத்தனை நாட்டு இளவரசர் அடுக்கடுக்க வந்து கொண்டிருக்காங்க.
யாருக்குப்பா?
உனக்குமா?
யாருக்கு திருமணம்?
உனக்கு கல்யாணமா?
வாய மூடுங்கப்பா.
ஏம்மா?
எப்பா அம்மா உன் வாய மூடு. எங்க விட்டு அப்பா அப்படியே நின்னு இருக்கிற. எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு, எனக்கு போய் திருமணம் சொல்றியே.
ஏமா ஏமா அம்மா, திருமணம் வேணாமா?
உனக்கு என்ன வேணாண்டா வேணாண்டா.
திருமணம் வேணாம். அப்ப கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய், இரண்டும் ஒன்றுதான்டா.
அது எப்படி ரெண்டு ஒண்ணாவா?
ஏன்
இப்போ நான் என்ன சொல்றேன்,
வா. ஆ திருமணம் வேற கல்யாணம் வேற.
ஏமா வா.
எப்படி எப்படி?
ஏன்னா சின்ன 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 குழந்தை, இதுக்கு தெரியாது. இப்ப நம்ம சொன்னதானே அதுக்கு தெரியும்.
ஆமா சொல்லு சொல்லு.
இத குழந்தை இத குழந்தை
ஏமா ஆ என்னது குழந்தை?
பொட்ட கம்னலா டேய் போடா டேய்.
கம்முன்னு ரெண்டா டேய். ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணாதடா.
சொல்றா.
இப்ப சின்னது கல்யாணம்னா தெரியாது, திருமணம்னா தெரியாது.
தெரியாதுடா. தெரியாது.
ஏமா கல்யாணம்னா என்ன தெரியுமா?
தெரியாது.
4 பேர் வச்சு தாலி கட்டுறது கல்யாணம். யாருன்னா இட்டு ஓடி கொடுத்து அது திருமணம்.
போடா புறம்போக்கு.
அதுவும் தெரியாதா?
தெரியாது.
திருமணம்னா தெரியாதா?
தெரியாது.
இப்படித்தாம்மா திருமணம்.
அம்மா மேரேஜ் பண்ண, மேரேஜ் மேரேஜ்.
அது வேற இருக்குதா?
அது எப்படி தெரியுமா?
ஆ
குழந்தை கொடுத்துரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
இதெல்லாம் உங்க வீட்டுல நடக்குதா?
ஆமா ஆமா, காரணம் யார் தெரியுமா?
எங்க சோறு அப்படி பண்ற அவனை.
ஐயா
அம்மா எனக்கு திருமணம் வேணாமா?
அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாமா, திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும்.
ஆ
சரி, இப்போது திருமணம் வேண்டாம்.
ஏங்க நம்ம நான் திருத்தூர்ல பார்த்தேங்க நானு.
ஒரு நாட்டின் இளவரசியோட திருத்தல் இருப்பான்.
இல்ல உண்மையிலே நான் பார்த்தேன். அந்த சந்தி அடிக்கிறாங்க மாதிரி அதே மாதிரி இருக்குது எனக்கு ரெண்டு. பாரு அந்த கம்மலை கைட்டிச்சு பாரு சொன்னவனே.
யாரா?
ஆமா ஏங்க நான் வேலை விட்டு போயிருங்க.
போடா டேய்,
போடா டேய்.
என்ன
போயிடுங்க, தேவையில்லை.
போடா, நான் பாத்துறேன் போடா. நீ நாக்கிறதா அவருக்கு போடா.
அம்மா
அப்பா
சீரக சம்பா.
கல்யாணம்
அம்மா இருந்தாலும் நான் மலரோட போயிட்டு நல்ல முடிவா சொல்றேன். வாங்க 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 வாங்க.
கோபப்பட்டு போகிறாளே.
போறான்னா தெரியல.
கோவம் மட்டும் படாதீங்க.
அம்மா
கம்பெனில வந்து யாரும் கோவப்படாதீங்கப்பா. எப்படி நல்ல மாதிரியா நடத்தலாம்.
மங்கை கரசி, மங்கை கரசி.
பாதமதை பணிந்தே நானே பக்தியுடன் துதி செய்வேனே ஆதரவாய் உன்னை காணே ஆசீர்வாதம் செய்வாய் அப்பா.
பாதமலர் பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்வேனே, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாயப்பா. பாதமலர் பணிந்தேன் நானே,
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் மகளாய்.
நிச்சயமாய் உனக்கே தொண்டு செய்திடுவேன் மகளாயின்றி,
நிச்சயமாய் உனக்கு தொண்டு
செய்திடுவேன் மகளாயின்றி.
பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வாய்.
பாதமலர் பணிந்தேன் நானே, பக்தியுடன் துதி செய்வேனே, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாயப்பா. பாதமலர் பணிந்தேன் நானே.
தாய்க்குலமே உயர்ந்ததென்று தரணி எல்லாம்
தாய்க்குலமே உயர்ந்ததென்று தருணையெல்லாம் போற்றுகின்றேன்.
தாய்க்குலமே உயர்ந்ததென்று தரணி எல்லாம் பாசமதை மனதில்
பாசமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வாயப்பா. பாதமலர் பணிந்து நானே பக்தியுடன் துதி செய்வேனே. ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வாயப்பா. பாதமலர் பணிந்து நானே.
அப்பா, அப்பா, என்னை வாழ்த்துங்கள் அப்பா.
நல்ல முறையில் வாழ வேண்டும் அம்மா.
நல்லா இருக்கும், நல்லா எழுது.
நீ நல்லா இருப்பாய், நீ நல்லா இருப்பாய்.
நல்லா இருப்பாய்.
ஐயா, போகலாம்.
மங்கை, மங்கையை கடைசி உன்னை பார்த்து பல நாளாகிவிட்டது.
அப்பா.
திடீரென்று சொல்லாமலே அழைப்பீதை கொடுக்காமலே நீ வந்திருக்கிறாயே.
ஐயா, ஐயா, ஐயா.